Dear friends, sisters and brothers, welcome to headlines TV. So இன்றைக்கி நம்ம குரு பெயர்ச்சி பலன்கள் ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். குரு பெயர்ச்சியோட பலன்களை உங்களோட நான் இன்னைக்கு பரிபூர்ணமாக ஷேர் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஹெட்லைன்ஸ் டிவியை. அடுத்து வரக்கூடிய சனி பெயர்ச்சி பலன்கள், மாத பலன்கள், வருட பலன்கள் அனைத்திற்கும் சப்ஸ்கிரைப் headlinestv. குரு பெயர்ச்சி பலன்கள் 2017 ரிஷப ராசி. பொதுவாக ரிஷப ராசிக்கெல்லாம் வந்து இந்த குரு வந்து ஒரு ஃபேவரான பிளானட் கிடையாது. இந்த குரு வந்து ரிஷபத்துக்கு வந்து கெடு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு அடிப்படையான விதி இருக்கு. இது உண்மையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது உண்மைதானு கூட பொதுவாக குரு ஒரு கெட்ட கிரகம் கிடையாது. எந்த ராசியா இருந்தாலும் எந்த லக்னமா இருந்தாலும் இந்த குரு நன்மையே செய்வார். ரிஷபத்துக்கே இருந்தாலும் கூட இந்த குரு அஷ்டமாதிபதி அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்தாலும், பாதகாதிபதி அப்படின்ற ஸ்தானத்துக்கு வந்தாலும் இந்த குரு உங்களுக்கு பாடம் புகட்டுவாரே தவிர கெடுபலனை செய்ய மாட்டார். ஏன்னா அடிப்படையில் சுப பலன் உண்டாகணும்னா அது குருவுடைய பார்வையில தான் உண்டாகும். இப்போ இந்த ரிஷபத்துக்கு இந்த குருவுடைய பயிற்சி எங்க இருக்கு? 6th house placement. Okay, ஆறாம் வீட்டில் குரு போனால் நோய் வருமே, கடன் வருமே, பிரச்சனை வருமே, அப்படி ஏதாவது நடக்குமா அப்படின்னு ரிஷபராசி கேட்டியா? Definitely no. எட்டுக்கூடிய கிரகம் ஆறாம் இடத்துல, அதாவது அஷ்டமாதிபதி இந்த ஆறாம் இடத்துல மறையும் போது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடம் ராஜயோகம், விபரீத ராஜயோகம். விபரீத ராஜயோகம்னா என்ன? உங்களுக்கு எதிர்மறையான பலனா கொஞ்ச நாளா போயிட்டு இருக்கும். ஏன்னா பாஸ்ட்ல இந்த குருவுடைய பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா 5th house, ஐந்தாம் வீட்டில் குரு இருந்தா மிஞ்சும் பலனை கொடுக்கணும்னு ஒரு விதி இருக்கு. அந்த ஐந்தாம் இடத்துல இருந்த குரு உங்களை வந்து நிறைய மோட்டிவேட் பண்ணி, பாசிட்டிவா மோட்டிவேட் பண்ணி, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட், நிறைய பிளானிங், நியூ நியூ வெஞ்சர்ஸ்லாம் வந்து நீங்க சைன் பண்ற மாதிரி, கான்ட்ராக்ட் சைன் பண்ற மாதிரி ஒரு முடிவுகள் எடுக்க வச்சிருக்கோம். பட் அதெல்லாமே உங்களுக்கு வந்து இறுதி முடிவு உங்களுக்கு இன்னும் சாதகமா உங்களுக்கு அந்த பலனை அனுபவிக்க முடியாத ஒரு நிலையில தான் இருப்பீங்க. பட் இந்த குரு பெயர்ச்சி அந்த கெடுதல்கள் கஷ்டங்கள் எல்லாமே மறையக்கூடிய ஒரு டைம். ஸோ இது வரைக்கும் விபரீதமா போன எல்லா பலனுமே இனி ராஜயோகமா மாறுற நேரம் தான் இந்த குரு பெயர்ச்சி. So 6th house placement of இந்த ஜூபிட்டர் உங்களுக்கு ஹைலி ரிஷப ராசியை பொறுத்தவரையில கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். ஒரு கெட்டவன் தானா அழிய போறான், உங்களை விட்டு கெட்டது விலக போகுது, உங்களை பிடிச்ச அந்த கெடுதல் எல்லாம் உங்களை விட்டு விலகி தூரத்துல போக போற ஒரு டைம். இந்த குருவுடைய 6th house placement என்ன செய்யும்? கடனை தீர்த்து கொடுக்கும். நிறைய கடன் இருந்துச்சுன்னா அந்த கடனை வந்து உங்களுக்கு சால்வ் பண்ணி கொடுத்துரும். லோன்ஸ் இருந்தால் லோனை வந்து க்ளோஸ் பண்ணி கொடுக்கும். ஜுவல்ஸ் நீங்கள் வச்சீங்கன்னா ஜுவல்ஸை வந்து ரிட்ரீவ் பண்ணி உங்களுக்கு பேக் உங்கள் கைக்கு அது வந்து கையகப்படுத்த வைக்கும். அதே மாதிரி வந்து வம்புகள், நிறைய பிரச்சனைகள், லாட் ஆஃப் இஷ்யூஸ், நிறைய சண்டைகள், எதிரிகள், எதிர்ப்புகள், உறவுல விரிசல்கள், இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் இருந்ததுன்னா அதெல்லாம் சால்வ் பண்ணி எல்லாரும் ரீயூனியன், ரீஜாயின் பண்ற ஒரு டைம் தான் இந்த குருவுடைய பயிற்சி. இந்த குருவுடைய பார்வை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 12th house, அந்த 12ஆம் வீட்டில் உள்ள அந்த குருவுடைய பார்வை உங்களுக்கு சுப விரயங்களை உண்டு பண்ணும். இந்த சுப விரயங்கள்லாம் என்ன?
ஒரு அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய அந்த கிரகம் ஹவுஸ் ஆஃப் ப்ராஃபிட்னு சொல்லக்கூடிய 11th ஹவுஸ்க்கும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற அந்த பிளானட் உங்களுக்கு 6th ஹவுஸ்ல இருந்து சுப விரயத்தை உண்டு செய்தால் உங்களுக்கு வெஹிக்கிள்ஸ், வாகன வசதிகளை உண்டு செய்யும். ஸோ நீண்ட நாளாக நீங்கள் பிளான் பண்ணி உங்களுக்கு வந்து நியூ வெஹிக்கிள் வாங்கணுன்ற ஐடியா இருந்துச்சுன்னா அதை மீண்டும் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். பழுது போயிட்டு புதுசு வரும். அதே மாதிரி ஹவுஸ் பையிங், ப்ராப்பர்ட்டி. ஏன்னா அந்த 12th house அப்படிங்கிறது அசையும் அசையாத சொத்துக்களுக்கு இடம். ஸோ அந்த 12th ஹவுஸ்ல இந்த குருவுடைய பார்வை விழும்போது சொத்துக்களை வாங்கக்கூடிய எண்ணம் மேலோங்கும். நீங்கள் வந்து ப்ராப்பர்ட்டி பையிங், அதுக்கு வந்து நீங்கள் லோன் எடுக்கிறது, இல்லைன்னா ஒரு வேக்கன் லேண்ட் இருக்குது, அதை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும் பிளான் இருந்தால் அதை செய்து முடிக்க வைக்கும். இந்த மாதிரி நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய இடம் தான் இந்த 6th house ரிஷப ராசிக்கு. குருவோட இன்னொரு பார்வை எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹவுஸ், தனஸ்தானம், ஃபேமிலி ஹவுஸ். இந்த ஃபேமிலி ஹவுஸ்ல குருவோடைய பார்வை பதிச்சுன்னா குடும்பத்துல குதூகலம், என்ஜாய்மெண்ட்ஸ், ஃபேமிலியில நிறைய நல்ல பலன்கள். நீங்க ரிஷப ராசியா இருந்தீங்கன்னா உங்க ஃபேமிலியில டெஃபினட்டா ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் நடக்கும். அதாவது உங்க குடும்பத்துல உள்ள உறுப்பினர்களுக்கு மேரேஜ், வளைகாப்பு, இல்லைன்னா திருமண பேச்சுவார்த்தை, நிச்சயதார்த்தம், குழந்தை பிறப்பு, பெயர் சூட்டுதல், வீடு அதாவது புதுமனை புது விழா, இந்த மாதிரி ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்க வைக்கிறதுக்கு இந்த குருவுடைய இந்த குடும்பஸ்தான பார்வை உண்டு செய்யும். அதே மாதிரி ஃபேமிலி ஹவுஸ்ல இந்த ஹவுஸ் ஆஃப் டூல குருவுடைய பார்வை உங்களுக்கு வருமானத்தை அதிகரிச்சு கொடுக்கும். ஏன்னா இரண்டாம் வீடுங்கிறது வருமானஸ்தானம், வாக்குஸ்தானம். சொன்ன வாக்கை நிறைவேற்ற வைக்கும். நீங்க கொடுத்த கமிட்மெண்ட்டை கரெக்டாக மீட் பண்ண வைக்கிறதுக்கு இது குருவுடைய பார்வை உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த வியாழனோட இன்னொரு பார்வை எங்க இருக்கு? இந்த 6th ஹவுஸ்ல இருந்து அவருடைய பார்வை 12th house, another house is 10, house of 10. இந்த 10th house அப்படிங்கிறது உங்களுடைய பிசினஸ் கர்மா ஹவுஸ். ஒரு கெட்ட கிரகம், உங்க ஒரு கெட்ட ஆதிபத்தியம் கொண்ட கிரகம் இந்த தொழில் ஸ்தானத்துல பார்வையிட்டா அது நல்லதுல முடியுமா இல்லை கெட்டதுல முடியுமான்னு கேட்டீங்கன்னா, ஒரு கெட்ட ஆதிபத்தியம் கொண்ட அந்த கிரகம், இந்த பிளானட், அது கெட்ட ஸ்தானத்துல துர்ஸ்தானத்துல மறையும் போது, சக்தியை இழக்கும் போது, அந்த பார்வை வந்து உங்களோட தொழில் ஸ்தானத்துல பார்க்கும்போது உங்க தொழில இந்த தடங்கல்கள்லாம் விலகி போகும். உங்க பிசினஸ்ல இருந்த அந்த பிளாக்ஸ் அண்ட் அப்டக்கல்ஸ், டிலேஸ் எல்லாம் வந்து விலகி போகும். உங்க பிசினஸ்ல ரொம்ப தொய்வடைஞ்சிருந்தீங்கன்னா அதுல இருந்து விலகி நீங்க உற்சாகம் அடைவீங்க. ஸோ பிசினஸ் பாத்துல கிளியர் கட்டா போக ஆரம்பிச்சிடும். ஜாப் அண்ட் கரியர்ல வந்து நிறைய சேஞ்சஸ் எதிர்பார்த்தீங்கன்னா அந்த சேஞ்சஸ்ல இருந்த பிளாக்ஸ், உங்களோட கலீக்ஸோட ப்ரெஷர், உங்க கூட வேலை செய்யறவங்களுடைய ஒரு அனுசரணை இல்லாத ஒரு சூழல்லாம் மாறக்கூடிய டைம் தான் இந்த Jupiter transit. ஓவராலா பார்க்கும்போது எதிரி விலகி போற ஒரு டைம், எதிர்ப்பு விலகி போற ஒரு டைம், வீண் வம்புகள் விலகி போற ஒரு டைம், நோயிலிருந்து விடுதலை அடையக்கூடிய ஒரு டைம். ஸோ டோட்டலாக அந்த ரிஷபத்துக்கு ஜூபிட்டரோட இந்த transit 6th house placement is highly favourable. So next 1 year உங்களோட பிளான்லாம் நீங்கள் உங்களுடைய கடன் தொல்லையிலையோ பிரச்சனையிலையோ இல்லை நீங்கள் வந்து எந்த விதமான சூழ்நிலை இருந்தாலுமே இது உங்களுக்கு எந்த வகையிலும் கெடுதல் செய்யாது. ஸோ கம்மிங் செப்டம்பர்லேருந்து இந்த Jupiter transit உங்களுக்கு ஹைலி ஃபேவரபிளாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த குரு பெயர்ச்சி 2017.
என்னோட ஒரு ஸ்மால் அட்வைஸ் என்னன்னா, உங்களோட பர்த் சார்ட் எடுத்து ஒருவேளை இந்த ஜூபிட்டர் உங்களுக்கு ஏதாவது பாசிட்டிவ் ஹவுஸை அஃபெக்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் அதை நீங்கள் செக் பண்ணுங்கள். ஆஸ் பர் your லக்னா, உங்கள் லக்னா அண்ட் ராசிக்கு இந்த குரு கெடுதல் செய்யக்கூடிய இடத்துல இருந்தால் அதோடைய சரியான ரெமெடியை பண்ணி இந்த வக்ர பலனையும் இந்த குருவுடைய பார்வை பலனையும் நீங்கள் பாசிட்டிவாக கன்வெர்ட் பண்ணுங்கள். Dear friends, sisters and brothers, இந்த குரு பெயர்ச்சி பலன்களை உங்களுக்கு எல்லாருக்கும் எல்லா ராசிக்கும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இதில் சந்தேகங்கள் இருக்குது, you want to have a consultation, நீங்கள் உங்கள் பர்த் சார்ட்டை என் கூட நீங்கள் கன்சல்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிகிற என்னோட நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். 9941161613. For astrology predictions, Jupiter transit predictions, Saturn transit predictions, monthly predictions, numerology, Vastu, gemology and palm reading. Thank you.